ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாளைக்கு nifty எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ nifty வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 24,340 சம் அரௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருது. நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா 24,350 அபோவ் இருக்கணும். அதே மாதிரி 24,400 இந்த ரேஞ்சை விட்டு வெளியே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லா அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை மார்க்கெட் வந்து 24,300 பிலோ இருந்ததுன்னா கீழே வந்துட்டு மறுபடியும் வந்து அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு சைட்வேஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து 24,350 அபோவ் அண்ட் 400 அபோவ் இருந்ததுன்னா நாளைக்கு நல்லா ஒரு பை மூமெண்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு 6 கான்ட்ராக்ட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 6 கான்ட்ராக்ட்ஸில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஸ்டாடல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ 24,000 அப்படிங்கிறது புட் ஆப்ஷன் வந்து இருக்குது. இது வந்து ஃபார் ஓடிஎம், அதனால் இதை வந்து விட்டுருவோம். 24,400 put, 24,300 put option இருக்குது. ஓகே, ஸோ மீதி எல்லாமே வந்து 24,500 call option, 24,500 to 600 call option. ஓகேங்களா? ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,300 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்லேயும், 24,400 அபோவ் இருந்ததுன்னா நாளைக்கு நல்லா ஒரு அப் மூமெண்ட் வந்து கொடுக்குற மாதிரியும் இங்கே வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து எவ்ரிடே வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ்க்காக நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். செட்டில்மெண்ட் ப்ரைஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சில ப்ரீமியம் கால்குலேட் பண்ணுவோம். அந்த ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம வந்து ஆப்ஷனில் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணி நம்ம வந்து ப்ராஃபிட் ஆர் லாஸை வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். Okay, right. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்டில் 24,400 அபோவ் இருந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து பை காட்டுது. அப்படி இல்லைன்னா மார்க்கெட் வந்து 24,300 to 400 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. 24,400 அபோவ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம செலக்ட் பண்ணுற ப்ரீமியம் சார்ட் எது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ப்ரீமியம் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,400 call option and 24,500 put option.
ஓகேங்களா? ஸோ nifty வந்து 24,400 அபோவ் இருக்கணும். ஸோ அதே மாதிரி 24,400 கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு வந்து மேலே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ 24,500 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 180 பிலோ வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் மார்க்கெட் வந்து நல்லா அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா இது கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பார்த்தாச்சு. ஆப்ஷன் செயினில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 16 ரூபா அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16, 15 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ 24,400 அபோவ் இருந்ததுன்னா நல்ல ஒரு டைரெக்ஷனல் ஆகும். 24,400 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு சைட்வேஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரியும் இங்கே வந்து சொல்லுது. அண்டு ப்ரீமியம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம் எக்ஸல் ஷீட்டில். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது 24,400 அப்படிங்கிறது நம்ம வந்து ஏடிஎம்மாக எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ 24,400 வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? ஸோ 130 காட்டுது. நம்ம சொல்லியிருந்தோம் 100 அபோவ் இருக்கணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 130 அபோவ் வந்து இருக்குது. ஸோ 100 அபோவும் இருக்கணும், 130 அபோவும் இருக்கணும். அதே மாதிரி 24,500 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 220 பிலோ வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க, 220 பிலோ வந்து இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் வந்து டவுன் ஆகும். கால் ஆப்ஷன் வந்து 130 அபோவ் இருந்ததுன்னா நல்ல ஒரு அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் மட்டும்தான். அதாவது க்ளோசிங் ப்ரைஸை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம், செட்டில்மெண்ட் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல் வந்து 24,269 அப்படிங்கிறது சப்போர்ட்டாகவும் இருக்கும். 24,52502 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மார்க்கெட் ஸ்ட்ராடல் வந்து 24,400 அபோவ் இருக்கணும். 24,400 அபோவ் இருந்ததுன்னா 500 பிரேக் பண்ணும் பட்சத்தில் 600 வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.